அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன செய்யறேன்னா, நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்புமா. இன்னைக்கு மீன் வாங்கியிருக்கிறேன். என்ன மீன்? இதை பாருங்க, மீன் வாங்கியாச்சு. சாப்பிடலாமா? என்ன மீன் பார்க்கலாம். இது பேர் தெரியலம்மா, நீங்களே தெரிஞ்சா சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்செல்லாம் சீலா, வஞ்சனை, பாறை, வவ்வால் அதுமாரி தான். ஆனால் வந்து இவர் வந்து இன்னைக்கு வேற மீன், பெரிய மீனாக வேணுங்கிறதுனால வேற மீன் கொடுத்துருக்காரு. கடல் மீன் தான், ஆனால் என்ன மீனுன்னு தெரியல. இதுதான் பெரிய மீனாடா, ரொம்ப பெருசு பெருசாக இருக்கான்னு பொடிசாக கட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. நானும் நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்கும்னு நினச்சேன். இதை பாருங்க, இன்னைக்கு மீன் வாங்கியாச்சு. இது என்ன மீன்? சீலா மீன் மாரியே இருக்கு. இது என்ன மீன் நீங்களே கண்டுபிடிச்சி சொல்லுங்க. என்ன மீனுன்னு தெரியல. இதான் இன்னைக்கு வறுத்து குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப நாளாச்சு இல்லை. இந்த மாதிரி நம்ம வீட்டில் மீன் வறுவல், மீன் குழம்பு தான். இது என்ன மீன் உறவுகளே, நீங்களே சொல்லுங்க. கட் பண்ணி கொடுத்துட்டாரு. இன்னைக்கு நான் மீன் வாங்க போகல, அவரே கட் பண்ணி கொண்டாந்து கொடுத்துட்டாரு. அதனால மீன் பார்த்தா கூட தெரியும், மீன் பார்க்கலங்கிறதுனால இது என்னன்னே தெரியல. இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவல் தான் சமையல். இதோ மிளகாய் ஊற வச்சிருக்கிறேன் மீன் வறுவலுக்கு. மீன் வந்து வறுவலுக்கெல்லாம் மிளகாய் தூள் போடுறதோட மிளகாய், சோம்பு, ரெண்டு சின்ன வெங்காயம் வச்சு நல்லா அரைச்சிட்டு அதை மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன டிப்ஸு தான். மீன் வறுக்கக்குள்ள மசாலா ஐட்டம் போடாத, வெறும் மிளகாய் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு, தனி மிளகாய், சோம்பு, வெங்காயம், இதை வந்து உப்பு அரைச்சிட்டு மசாலாவில் தடவி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீன் ஸ்மெல்லு இருக்காது. ஆனால் சோம்பு போட்டதுனால மீன் ஸ்மெல்லு இருக்காது. இப்போ அதுதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மீன் மதியானம் சமையலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சமையல்லாம் முடிஞ்சிடுச்சா? எனக்கு இப்போ தான் சமையல் ஆரம்பம். என்ன இந்த புடவை கட்டிட்டு ஆட வந்து டான்ஸ் ஆடிட்டு வந்து மீன் குழம்பு வைக்க வந்துட்டால என்ன? அதெல்லாம் மேலெல்லாம் படாதே நம்ம சமைச்சிடலாம், இல்லை ட்ரைனிங் தானே. அதுக்கப்புறம் ஒரு உறவுகளே, நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பெல்லாம் எனக்கு தேவை. எனக்கு தெரிஞ்ச எல்லாம் சமையல் தான். நான்லாம் வந்து ஹோட்டல் வச்சுருந்தேன்னா சமையல் பிஸ்னஸ் தான் எனக்கு தெரியும். அது சம்மந்தப்பட்டமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். கூடிய விரைவில் அதை பற்றி நான் சொல்கிறேன். எல்லா சப்போர்ட்டும் எனக்கு எல்லாம் தேவை. பாருங்கள், சமையல் பக்கம் சமையல்கட்டில் நான் சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்ற வீடியோ ஒன்று போட்டுடுறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எல்லார் வீட்லேயும் வெஜ்ஜியாக தான் இருக்கும். நான்வெஜ்ஜாக சில பேர் வீட்டில் தான் நான் வெஜ்ஜு இருக்கும், பல பேர் வீட்டில் நான்வெஜ்ஜாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் வறுவல் தான். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். மீனை சார் ரெடி பண்ணணும். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில், ஹாஃப் அன் ஹவர் போகும் எனக்கு சமையக்கட்டில். ஹாஃப் அன் ஹவரில் எல்லாத்தையும் முடிச்சிடுவேன். பாய் உறவுகளே.